திருவரங்கப் பெருநகருள் தென்னீர் பொன்னி திருக்கையால் அடிவருடப் பள்ளி கொள்ளும் கருமணி, தென்னாடும் வடநாடும் தொழநின்ற திருவரங்கத் திருப்பதி, பக்தர்களும் பகர்வர்களும் பழமொழியாய் முனிவர்களும் பரந்த நாடும் சித்தர்களும் தொழுது இறைஞ்ச திசை விளக்காய், வண்டினம் முரலும் சோலை மயிலினம் ஆலும் சோலை கொண்டல் நீர் அணவும் சோலை குயிலினம் கூவும் சோலை அண்டர்கோன் அமரும் சோலை அணிதிரு வரங்கம் அப்படின்ற ஒரு 108 திவ்யதேசங்களில் முதல் திருப்பதியாக பக்தி வெள்ளத்துக்கு பேர் போன பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்ற திருவரங்கம். திருவரங்கத்தை வந்து பகவானை பெரிய பெருமாள், நம்பெருமாள், தாயார் ரங்கநாச்சியார், எத்தனையோ சன்னதிகள், ஆழ்வார்கள் 11 ஆழ்வார்கள் 245 பாசுரங்களால் மங்களாசாசனம் பண்ண இது ஒரு திருத்தலம். மதுரகவி ஆழ்வார் வந்து தெய்வமற்றரியன் குருகுரு நம்பி அப்படின்னு இருந்துட்டார். அவர் 245 பாசுரங்களால் பாடப்பட்ட திருத்தலம் இது. ஒரு சமயத்தில் எல்லா நதிகளும் தேவர் பெண்டிர் அவர்களுக்குள்ள ஒரு பிணக்கு. ஒரு கந்தர்வன் அந்த பக்கமாக போகும்போது வணங்குறான். யாரை வணங்கினான் அப்படின்னு அவளுக்குள்ள மற்ற நதிகள்லாம் போயிடுறாவ, நர்மதா, சிந்து, யமுனாலாம். காவேரியும் கங்கையும் மாத்திரம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள யாரை அந்த கந்தர்வன் வணங்கினான் அப்படின்னு ஸ்ரீமன் நாராயணன் கிட்ட போய் கேட்குறான். உடனே அவர் கங்கையை பார்த்து கேட்குறார் அவர், உன்னுடைய நீ ஒரு புனிதம் அப்படின்னு சொல்கிற ஒரு உரிமை அப்படின்னு சொல்கிறிய, அது எப்படி அப்படின்னு கேட்கும்போது கங்கையே ஸ்ரீமன் நாராயணனுடைய திருவடிகளை தொட்டு இங்குதான் நான் தோன்றினேன் அப்படின்னு சொல்கிறார். பகவானும் சரின்னு ஒப்புக்கிறார். உடனே காவேரிக்கு கோபம் வந்துடுறது. கங்கையர் புனிதமான காவிரி அப்படின்னு என்னைக்கானா ஒரு நாள் இதை அடையணும் அப்படின்றதுக்காக தவம் பண்ணுறான். திருமாலை நோக்கி ஸ்ரீமன் நாராயணன் வந்து சொல்கிறார், நான் ஒரு சமயத்தில் இங்கே வந்து சயனித்துக் கொள்ளப் போகிறேன், அப்போது நீ எனக்கு மாலையாக வரும் பேறு பெறுவாய், கங்கைக்கும் மேம்பட்டவள் அப்படின்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வாரனை பாட போறார் அப்படின்னு. கங்கையிற் புனிதமான காவிரி நடுவு பாட பொங்கு நீர் பறந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் அப்படின்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றார். பாடுவார் அப்படின்னு சொல்ல காவேரியும் சினம் தணிந்து அவருக்காக அங்கே காத்துன்னு இருக்கான். பகவான் வரப்போறார் வரப்போறார்னு. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவனை துயிலுமா கண்டு உடலெனக் குறுகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே அப்படின்னு பாடுற தொண்டரடி பொடி ஆழ்வார் பாசுரத்தில். காத்துன்னு இருக்கா. பகவானும் வரார். எப்போ வரார்? திருவரங்கத்து விமானம் வந்து ஸ்ரீமன் நாராயணனால பிரம்மாக்கு கொடுத்தது.
அந்த திருவரங்க விமானம் பெருமாள் சூரியகுலம் இஷ்வாகு குலத்தில் சேர்ந்த இஷ்வாகுக்கு அதை வந்து பிரம்மா கொடுக்குறார். அதை வந்து இஷ்வாகு அரசர்கள் வந்து மந்தாதா, திலீபன், தசரதன், இந்த ராமனுடைய வழித்தோன்றர்கள். ராமன் காலம் வரைக்கும் அது குலதனம் அவளுக்கு. அது கோவிலாழ்வார் அவருடைய பெருமாளே. அந்த பெரிய பெருமாளை வந்து ராமன் வந்து பட்டாபிஷேகம் முடிஞ்ச உடனே ஒரு பரிசாக விபீஷ்ணனுக்கு கொடுக்க, அந்த விபீஷ்ணன் எடுத்து நீங்கள் வர அந்த காவிரியினுடைய பகவானுக்கு ஞாபகம் வருது. ஒரு காவிரி கிட்ட ஒரு அரங்கமாக இருந்த இந்த தீவை பார்த்த உடனே இந்த அழகால உள்ளத்தை பறிகொடுத்து அதை வைக்கிறான் விபீஷ்ணன் அங்கே. அப்போது தர்மவர்மான ஒரு சோழராஜா முனிவர்கள்லாம் வந்து பகவானை வணங்குறா. விபீஷ்ணனானவன் திரும்பி பகவானை எடுத்துட்டு லங்கைக்கு போகிறதுக்கு பார்க்கும்போது அவனால் அந்த விமானத்தை எடுக்க முடியல. அரங்கன் விபீஷ்ணன் கிட்ட சொல்கிறார், காவிரிக்கு நான் ஒரு ஒரு வரம் கொடுத்துருக்கேன், அந்த வாக்கை நிறைவேற்ற உன் மூலமாக இங்கே வந்து சேர்ந்தோம். இனியாம் இவ்விடத்தை விட்டு அசையப்போவதில்லை. உன்னுடைய தென் திசையை இலங்கையை நோக்கி இப்படியே சயனித்துக் கொண்டிருப்போம் அப்படின்னு. பெரிய கோவில், உண்மையிலேயே பெரிய கோவில், சப்த பிராகாரங்கள். ஒரு அதனுடைய கோவிலினுடைய இது பார்த்தாக்கா மதில் வந்து கிட்டத்தட்ட 3/4 மைல் சதுர பரப்பு. சப்த வீதிகள், சப்த பிராகாரம். திருவிக்கிரமன் திருவேதி, அகலங்கன் திருவேதி, ஆலிநாடன் திருவேதி, குலசேகரன் திருவேதி, ராஜமகேந்திர திருவேதி, அரங்கநாதன் திருச்சுற்று அப்படின்னு 7 பிராகாரம். அந்த ஏழையும் அழகாக ஒரு ஆடமாறி அமைஞ்சிருக்க அடைவளைஞ்சான் திருவேதி. மதில் வந்து 20 அடி மதில். பெருமாளானவன் இந்த இந்த இதுவே வந்து ஒரு மாலை மாதிரி இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லுவா. மாட மாளிகை சூழ் திருவேதியும் மன்னுசேர் திருவிக்கிரமன் வீதியும் ஆடல் மாறன் அகலங்கன் வீதியும் ஆலிநாடன் அமைந்துரை வீதியும் கூடல்வாழ் குலசேகரன் வீதியும் குல விராச மகேந்திரன் வீதியும் தேடறிய தர்மவர்மாவின் வீதியும் தென்னரங்கன் திரு ஆபரணமே அப்படின்னு அவருக்கு ஒரு ஆபரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது அவ்வளவு அழகு அழகு அழகு, சேர்ச்சிட்டே இருக்கலாம். ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணது. திருவரங்கத்தை பொய்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்றார். ஒன்றும் மறந்தறியேன் ஓதநீர் வண்ணை நான் இன்று மறப்பேனோ ஏழைகாள், அன்று அரங்கத்துள் கிடந்து கைதொழுதேன் கண்டேன் திருவரங்கன் மேயோன் திசை அப்படிங்கிறார் அவர். பெரியாழ்வானுடைய ஒரே மகள் ஆண்டாள், திருமகள் போல வளர்க்கப்பட்டாள். திருவரங்கத்து செல்வன் மீது ஆறாத காதல். என் அரங்கத்துக்கு இன்னமுதற் குழலழகர் வாய் அழகர் கண்ணழகர் கொப்புள் எழு கமலப்பூ அழகர் அப்படின்றார் ஆண்டாள். மானிடர்க்கு என்று பேச்சுப்படின் வாழ்கில்லேன் கண்டாய் அப்படின்னு அரங்கனையே தன்னுடைய கணவனாக அடையணும் அப்படின்னு பகவானுடைய சேர்ந்தவள் அவள். 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் பண்றார். திருமங்கை ஆழ்வார் தாயார் பாவத்தில் மகளுக்கு சொல்ற மாதிரி பாசுரம் அனுபவிக்கிறார். தாது ஆடு வனமாலை தாரானோ என்றங்கே தளர்ந்தாள் காண்மின் என் பொண்ணு வனமாலை வனமாலை என்றா. யாதேனும் ஒன்றுரைக்கேல் எம்பெருமான் திருவரங்கம் என்னும் பூமேல் மாத ஆளன் குடமாடி மதுசூதன் மன்னர்க்காய் முன்னம் சென்ற தூதாளன் தூது போனாம என் மகளை செய்தனைகள் எங்கனம் சொல்லுகேனே அப்படின்றா. அப்படி தூது தூது போன கண்ணனை பற்றி சொல்லும்போது கலகலான்னு என் பொண்ணு பேசிட்டு இருந்தா, இப்ப பேசுறதே இல்லை. வனமாலை வனமாலைன்றா, எனக்கு மாலை வேணும் அப்படிங்கிறா, வனமாலை தாரானு அப்படின்னு. அங்காய் உனக்கு இந்த மாதிரி தளர்ச்சிலாம் தகாது அப்படின்னு நான் சொன்னா காதுலயே போட்டுக்கிறது இல்லை, காதுல விழாதபடி திருவரங்கம் பெரிய கோவில்னு பெதற்றின்னு இருக்காய் அப்படின்னு தாய் பாவத்துல ஆழ்வார் சொல்றாருங்க. இப்படி ஆழ்வார்கள் கொண்டாடிய அந்த திருவரங்கம் அத்தனை பேரும் கொண்டாடுறான். நம்மாழ்வார் கொண்டாடாம போவாரா? அவரும் கொண்டாடுறார். அவரும் தாய்ப்பாசுரங்கள் தான் திருவரங்கத்தை. கங்குலும் பகலும் கண்துயில் அறியாள் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரங்கள் என்று கைகூப்பும் தாமரை கண்டென்று தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டு என்னும் இருநிலம் கைதுழா இருக்கும் செங்கல்வாய் திருவரங்கத்தாய் இவள் தென் செய்கின்றாயே அப்படின்னு. எப்பேற்பட்ட ஒரு துன்புரு, அப்பேற்பட்ட துன்பம் அவளுக்கு, எப்படி தரிக்கேன் எப்படி உயிரோடு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தாயார் பெண்ணை பற்றி சொல்ற மாதிரி நம்மாழ்வார் வந்து திருவரங்கத்து பிரானை கொண்டாடுறார், மங்களாசாசனம் பண்றார். திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரான் அண்டர்கோர் அணியரங்கன் என் அமுதனை கண்டகண்கள் மற்றொன்றினை காணாவே அப்படிங்கிறார். அத்தனை ஆழ்வார்களும் மங்களாசாசனம் பண்ணது. போவோமா? சித்திர வீதி 7வது வீதியிலேருந்து உள்ளே போகிறோம் நம்ம. இப்படியே உள்ளே போகும்போது எல்லாம் மண்டபங்கள்லாம் கடந்து உள்ளே போகிறோம். 6வது வீதி வருது, உள்வீதி. அதுலேருந்து இந்த 6வது வீதியினுடைய தென்கிழக்கு மூலையில தான் மணவாள மாமுனிகள் சன்னதி. அந்த சன்னதி உள்ளே போய் சேவிக்கலாம். உற்சவ திருமேனி மிக சிறியது, கீர்த்தியில் மிக பெரியது. அங்கிருந்து 5வது திருவேதிக்குள்ளே வரோம், அகலிங்கன் திருவேதிக்கு வரோம். இங்கிருந்தான் கோவில் ஆரம்பிக்கிறது. உள்ளே போகும். அடுத்தது இந்த தாண்டி உள்ளே போகும்போது யானை மண்டபம். இந்த மண்டபத்தில் அரங்கன் வந்து இளநீர் அமுது பண்ணிட்டு யானை வாகத்தில் எழுவார். மண்டபத்தினுடைய வடக்கில் வந்து உள்ளாண்டாள் சன்னதி, அங்கே போய் மாலை மாற்றிப்பார். வாகன மண்டபம் இருக்குது, அமிர்த கலசம் கருடன் சன்னதி இருக்குது, கூரத்தாழ்வான் சன்னதி, தொண்டரடிப்பொடியாழ்வார் சன்னதி, திருப்பாணாழ்வார் சன்னதியெல்லாம் இங்கே தான் இருக்குது. அந்த அரங்க விலாசத்தை தாண்டினதும் அகலங்கன் திருவீதி 5வது வீதி. இந்த திருவீதியின் தென்மேற்கு வெளியில பார்த்து சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்குது. அப்புறம் இந்த தென்மேற்கு மூலையில் வந்து உடையவரனுடைய திருமேனி இருக்குது, அதையும் சேவிச்சுக்கலாம். வசந்த மண்டபம், அகலங்கன் திருவீதியில் வந்து ஸ்ரீரங்க நாச்சியாருடைய இங்கே தான் திருசன்னதி இருக்குது. படிதாண்டா பத்தினி உற்சவம்லாம் இவருடைய சன்னதியில் தான் நடக்கும். பெரிய தனி கோவிலாகவே இருக்குது. இந்த சன்னதியில் 2 மூல நாச்சியார்கள் இருப்பார், 2 மூலவர் ஒரு உற்சவர். நவராத்திரி விழா ரொம்ப விசேஷம் உற்சவம். பங்குனி உத்திரம் அப்படி அன்னைக்கு இந்த ஊடல் உற்சவம்னு சொல்ல ஊடல் பிரணய கலக உற்சவம்னு சொல்கிறது உண்டு. மட்டையடி அப்படின்னு சொல்லுவாள். ரொம்ப பேர் பெற்றது இங்கே தான் நடக்கும். தாயார் சன்னதிக்கு கிழக்கில் போனால் மேட்டழகிய சிங்கர் சன்னதியின் ஒரு பக்கத்தில் வந்து நாலுகால் மண்டபம் இருக்குது. அங்கே தான் கம்பர் தன்னுடைய ராமாயணத்தை அரங்கேறினார். மேட்டழகிய சிங்கர் கர்ஜித்தார் அப்படின்னு அங்கே புராண வழக்கு. இதெல்லாம் சேவிச்சுட்டு அப்படியே உள்ளே போகிறோம். அரங்கநாதன் நாலாவது பிராகாரத்துக்குள்ளே போகும்போது வரும் கங்கையும் யமுனையும் இந்த இங்கே இருக்கிறதா ஐதீகம். ஆலிநாடான் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் மன்னன், அந்த ஆலிநாடான் திருவேதி நாலாவது திருவேதிக்கு வரோம். கருடாழ்வார், பெரிய கருடாழ்வார் சன்னதி. அந்த கூப்பிய கரங்களோட பெருமாளை வந்து திருக்கோலத்தை பார்க்குறோம். இவ்வளவு அழகான கருடர் சன்னதி எங்கேயுமே இல்லை. அது கருடனை சுற்றி ஒரு மண்டபம், அந்த தேவராஜன் கொரடு அப்படின்னு சொல்லுவார். கருட மண்டபத்துக்கு மேல்புறம் நம்மாழ்வார் சன்னதி இருக்குது. மதுரகவி ஆழ்வார் திருமங்கை ஆழ்வாரோட எழுந்தருளி இருக்கார் அங்கே. அதுலேருந்து அப்படியே திருக்கச்சி நம்பிகள் சன்னதி இருக்குது. அங்கிருந்து பட்டாபிராமன் சன்னதி, முதலாழ்வார்கள் சன்னதி அப்படின்னு வாசுதேவ பெருமாள் சன்னதி, சந்திர புஷ்கரணி இதெல்லாம் அப்படியே சேவிச்சுன்னு கோதண்டராமர் சன்னதி எல்லாம் சேவிச்சுட்டு மூணாவது பிராகாரத்துக்கு வந்தால் ஆரியப்படால் திருவாசல். ஆரியப்படால் திருவாசல்னா வடக்கத்தி ஆரியர்கள், பிராமணர்கள், வடக்கத்தி ஆரியர்கள் வந்து அந்த காவல் பண்ணதுனால ஆரியப்படால் வாசல் அது. இங்கு சக்கரத்தாழ்வாரும் கருடாழ்வாரும் அங்கேயும் சேவிக்கலாம். மூணாவது வீதி குலசேகரன் வீதி, அணியரங்கன் திருமுற்றம், திருவாயிலுக்கு மேல் இருக்கிறது திரு பவித்திர மண்டபம். ஆவணியில் பவித்ரோத்சவம் இங்கே நடக்கும். இங்கே ஹயக்ரீவர் சன்னதியெலாம் இருக்குது. அடுத்ததாக நாழிகை கேட்டான் அப்படின்னு ஒரு நாழிகை கேட்டான் வாயில்னு சொல்லுவாள். அதை கடந்த ரெண்டாவது பிராகாரம் உள்ளே போனால் ராஜமகேந்திரனுடைய சோழனுடைய திருவீதிக்கு வரோம். இதில் வந்து மார்கழியினுடைய 9 நாளில் ராப்பத்து உற்சவம்லாம் இங்கே நடக்கும். இது அப்படியே தாண்டின்னு உள்ளே போகும்போது பெருமாளை சேவிக்கிறதுக்காக உள்ளே போகிறோம். அந்த அரங்கனுடைய திருச்சன்னதியை அடையிறோம். இது திருசந்தி பிராகாரம் ஒன்றாவது திருச்சுற்று அப்படின்னு ஜெய விஜயம் அவளை சேவிச்சுட்டு உள்ளே போகும்போது திருவணக்கன் திருவாயில், இந்த வாயிலை ஒட்டி இருக்கும் திருமணத்தூண் அப்படின்னு அந்த திருமணத்தூணை கட்டின்னு தான் இரண்டு ஆழ்வார்கள் வந்து திருப்பான ஆழ்வாரும் ஆண்டாளும் அங்கிருந்து பகவானை அடைந்தார்கள். அது விமானத்தில் மேலேருந்து சேவை சாதிக்கும் பரவாசுதேவர் கால்களாக இருக்குது. இது இந்த தூண்கள் அருகில் இருந்தால் பெருமாளை சேவிக்கிறது வழக்கம், அந்த காலத்து வழக்கமாக இருந்திருக்குது. காயம்பு மலர்பிறப்பால் அன்னை மாலை கடியரங்க தரவனை என்னும் பள்ளி கொள்ளும் மாயோனை மனத்துள்ளே பற்றி நின்று என் வாயாறு என்று குலோ வாழ்த்தும் நாளே அப்படின்னு சொல்லும்போது குலசேகரன் படி அது. அந்த குலசேகரன் படியை தாண்டின்னு திருவணக்கன் திருவாயிலில் உள்ளே போகும்போது விமானம் பிரணவாகார விமானம். திருசன்னதி அடையிறோம். திருவரங்க விமானம் 7 சுற்று பிரணவாகாரம் ஆதாரமாக இருக்கிறதுக்கு 4 வேதங்கள் சாத்திரங்களும் தூண்களாக இருக்குது. பரவாசுதேவர் சேவை சாதிக்கிறார். விமானத்துக்கு வெளியினுடைய மேலே பார்த்தா விநாயகரையும் பார்க்கலாங்க. அருமறையோதிய ஓர் எட்டெழுத்தும் அயன்படைத்த இருநிலம் மீதினில் யாவரும் காண இலங்கு துத்தி குருமணி நாகத்தில் எங்கோன் விழுதுள் கோடலடிய திருமதில் எழும் விமானமும் ஆகிச் சிறக்கின்றனவே அப்படின்னு அழகான விமானம். ஓம் நமோ நாராயணா அப்படின்னு அந்த பிரணவம், ஓம்ன்ற பிரணவமும் நமோ நாராயணா அப்படின்ற 7 எழுத்துக்களும் 7 மதிலாக இருக்கு இந்த திருவரங்கத்துக்கு. காயத்ரி மந்திரத்தினுடைய அடையாளமாக 24 தூண்கள் இருக்கு காயத்ரி மண்டபம். இந்த மண்டபத்தின் நடுவில் பெருமாளுக்கு தளிகெல்லாம் சமர்ப்பிக்கிறதுக்காக அமுது பாறை அப்படின்னு ஒன்று இருக்குது. இது அப்படியே சேவிச்சுட்டே உள்ளே போகும்போது திருவரங்கன் அரங்கத்துக்கு ஏன் வந்தான் அப்படின்னு குலசேகர பெருமாள் வந்து சொல்கிறார் மாதிரி ஒரு அழகான பாசுரம். வன்பெருவா வானகம் உய்ய அமரர் உய்ய மண் உய்ய மண் உலகில் மனுஷர் உய்ய துன்பமிகு துயரகல அயர் ஒன்று இல்லா சுகம் வளர அகமகிழும் தொண்டர் வாழ பகவான் இங்கே வந்தார் அப்படின்றார் குலசேகர ஆழ்வார். எதுக்காக வந்தார் அப்படின்னு அவருடைய இதில் உள்ளே போய் சேவிக்கிறோம். கருணை மாமுகில் வலக்கை 15 அடி இருக்கு அந்த கருவறை. அதை முழுசையும் ஆதிசேஷன் அந்த ஆக்கிரமிச்சிருக்கான். திருவனந்தாழ்வான் அங்கே அதில் தான் பகவான் பெரிய பெருமாள் திருக்கண் வளர்கிறார். அரங்கநாதன் கருணை மாமுகில் வலக்கையால் தனது திருமுடி, இடக்கையால் திருவடியை காமிக்கிறார். உலகத்துக்கெல்லாம் தான் தான் நாதன் அப்படின்னு எல்லாரும் தன்னுடைய திருவடிகளை பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அனந்தாழ்வானும் அரங்கநாதனும் சுதை உருவு. அனந்தாழ்வான் வந்து பொன்முலாம் பூசி சேவிக்கலாம் நீங்கள். அரங்கனும் கண்ணன் என்னும் கருந்தெய்வம் அப்படின்ற மாதிரி தைலக்காப்போல அப்படியே அழகா அது சயன திருக்கோலம், அகண்ட மார்பு, முத்தாரம், கௌஸ்துபம், புரளும் வனமாலை, தலையில் நீண்ட ஒரு கிரீடம், அழகாக இந்த கோலத்தோட இருக்க பகவான் தனிமையில் இருக்கார். அதுதான் ஒரு விசேஷம். தனிமையை நாடி இங்கே கூட அவருக்கு பெரிய பிராட்டியார், பூமி பிராட்டியார் யாரும் இல்லை, நீலாதேவி யாரும் இல்லை இங்கே, நான்முகன் கூட இங்கே இல்லை. இந்த சயன திருக்கோலத்தை தான் அழகாக சேவிக்கிறோம் நம்ம. இந்த திருக்கோலத்தை சேவிச்சுட்டு வரும்போது அழகிய மணவாளன் திருவரங்கன் அந்த உற்சவரை சேவிக்கிறோம். நம்பெருமாள் பச்சைமா மலைபோமேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயிரம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிரையான் போல் இந்திர லோகமாள அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமான அருளானே அப்படின்னு பாடுறார். எனக்கு வேற எந்த இதுவுமே வேண்டவே வேணாம், பரமபதமே வேணாம், எனக்கு இதுவே போதும் அப்படின்றார் ஆழ்வார். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்றது என்னன்னா, அச்சுவை பெரிதும் வேண்டேன், இந்த ஆயிரத்தம் கொழுந்தே இது தவிர வேற எனக்கு என்ன வேணும், இதுவே இதுதான் வைகுந்தம் அப்படின்னு அந்த பாசுரத்தை நினைச்சிட்டு பெரியாழ்வானுடைய பாசனமும் இங்கே அழகாக மங்களாபாசனம் பண்ணப்பட்டிருக்கு. எய்ப்பெண்ணை வந்து நலியும் போது தங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதைக்கே சொல்லி வைத்தேன், அரவணத்த அரவணை பள்ளியானே அப்படிங்கிறார் அவர். எய்ப்பெண்ணை வந்து நலியும் போது ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், உன்னை நினைக்க மாட்டேன் நான், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன், அரங்கத்தரவணை பள்ளியானே அப்படின்னு பெரியாழ்வார். இப்பயே நான் சொல்லிடுறேன், நான் எனக்கு வந்து பரமபதம் அப்பா உனக்கு சொல்கிறதுக்கு என்னால் முடியுமோ என்னமோ அப்படின்னு அப்பேற்பட்ட ஒரு ஆழ்வார்களால் பாசுரங்கள் மங்களாசாசனம் பண்ணப்பட்ட திருவரங்கம், அது வந்து பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு திருவரங்கத்தினுடைய இதை அடியேனுக்கு ஏதோ தெரிந்த வகையில் வந்து உங்களோட பரிமாறிக்கிறேன். அதனுடைய பெருமையை சொல்ல வண்ணாது. அனைவரும் களிப்புடன் இந்த திருவரங்கத்துக்கு சென்று பகவானை சேவித்து அவனுடைய அருளை பெற வேண்டும்.